அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒவ்வொரு வேட்பாளர்களும் அள்ளி வீசுகின்ற வாக்குறுதிகளும் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். இதுல மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இதுல நாமல் ராஜபக்சவுடைய இந்த வாக்குறுதி தான் இப்போது அதிகமாக கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, ராஜபக்சக்கள் தான் எப்போதுமே தமிழர்களுக்கு எதிரான கருத்தியலை எப்போதுமே விதைத்துக் கொண்டிருப்பார்கள். தமிழர்களுக்கும் தமிழ் பேசுகின்ற மக்களுக்கும் எதிரான கருத்தியலால் தான் தொடர்ச்சியாக ராஜபக்சக்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம், இலங்கை இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த விடயத்தை இப்போது மீண்டும் கையில் எடுத்திருக்கின்றார்கள் இந்த ராஜபக்ச. யார் என்று பார்க்கின்ற போது, இந்த நாமல் ராஜபக்ச இம்முறை தேர்தலிலே களம் கண்டிருக்கின்றார். தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலே இப்போது அதிகமாக விதைத்து வருகின்றார் நாமல் ராஜபக்ச. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் ஆறு ஜனாதிபதி வேட்பாளர்கள், மிக முக்கியமான ஜனாதிபதி வேட்பாளர்களை ஒரே மேடையில் அமர வைத்து மக்கள் முன்னிலையிலே பிரச்சாரம் செய்ய வைக்க போகின்றார்களாம். இந்த தேர்தல் இந்த பெப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை முன்னெடுக்க போவதாக குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த விடயங்களும் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலானது இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. மிக முக்கியமாக அதுக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒவ்வொரு வேட்பாளர்களுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று ஒரு ஐந்து பேர் வரையிலே களமிறங்கி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் வாக்கு சிதறல்கள் சிதறல்கள் ஏற்பட போகின்றது என்பது தெரிந்துவிட்டது. யாருக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காது போக போய்விடுமோ என்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது ஒவ்வொரு வேட்பாளருமே தங்களுடைய பங்கிற்கு தங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி வீச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கமாக ரணில் விக்ரமசிங்கே இப்போது குறிப்பிட்டு வருகின்றார், நாட்டை, அதாவது பசி பட்டினி இல்லாத நாட்டை கட்டியெழுப்புவேன். எப்படி வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை நான் மீட்டெடுத்தேனோ அதே போன்று இந்த நாட்டை நான் கட்டியெழுப்புவேன். எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்கிடையிலே நாட்டை மிகப்பெரிய நாடு, அதாவது ஒரு வல்லரசு நாடுகளில் ஒன்றாக மாற்றுவேன் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே ஊழல் அரசியல்வாதிகளை கைது செய்வேன், ஊழலை இல்லாது ஒழிப்பேன் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாசவும் தன்னுடைய கருத்தை முன்வைத்து வருகின்றார். அதே போன்று இந்த அனுரகுமார திசாநாயக்கவுடைய கருத்தை பார்க்கின்ற போது நாட்டை, அதாவது நாட்டிலே இப்போது இருக்கின்ற அரசியலமைப்பை மாற்றி, இதைத்தான் சஜித் பிரேமதாசவும் குறிப்பிடுகின்றார், அரசியலமைப்பை, ஒற்றையாட்சி அரசியலமைப்பை மாற்றி எல்லா சமூகங்களுமே ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவேன் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். அத்தோடு இந்த நாட்டிலே ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்குவேன் என்றும் இந்த நாட்டிலே வேலையில்லா பிரச்சனைக்கு தீர்வை காண்பேன் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பிணைமுறி மோசடி வழக்கிலே சிக்கியிருக்கிற இந்த அர்ஜுன் மகேந்திரன் அவர்கள் இப்போது சிங்கப்பூரிலே தலைமறைவாகி இருப்பதாகவும் அவரை நாட்டுக்கு கொண்டு வந்து கைது செய்வேன் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே ஊழல்வாதிகள் தப்பிக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்கவும் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாசவும் நாட்டிலே வேலையற்ற பட்டதாரிகள் அல்லது வேலையில்லா பிரச்சனையை இல்லாது ஒழிப்பேன் என்ற விடயத்தையும் இப்போது குறிப்பிட்டு வருகின்றார் இந்த சஜித் பிரேமதாசவும். எனவே ஒவ்வொரு வேட்பாளர்களுமே தங்களுடைய பங்கிற்கு மிக முக்கியமான வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகின்ற போது இப்போது பழைய பாணியை மீண்டும் கையிலே எடுத்திருக்கின்றார்கள் ராஜபக்சக்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னே காலகட்டங்களில் ராஜபக்சக்கள் எப்படி ஆட்சி பீடமேறினார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள், இதிலும் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி ஐந்து கால பகுதியில் இடம்பெற்ற தேர்தலிலே ஜேவிபியோடு இணைந்து, அதுவும் விமல் வீரவன்ச அதிகமாக அவர்களோடு இணைந்திருந்தார். ஜேவிபியோடு இணைந்து தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒரு ஜனாதிபதி வர வேண்டும் என்பதிலே மிக முக்கியமான கரிசனை கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது யாரை தெரிவு செய்யலாம் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவை கைகாட்டியிருந்தார்கள். ஜேவிபியும் சரி, ஏனைய சிங்கள சிங்கள வள மக்கள் மத்தியிலே இந்த இனவாதத்தை தூண்டி விடுகின்றவர்கள், அதாவது சிங்கள தேசியவாதிகள் எல்லோருமே மஹிந்த ராஜபக்சவை கைகாட்டியிருந்தார்கள். இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கவும் போட்டியிட்டிருந்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுடைய கோரிக்கையாக இருந்தது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை வழங்குவேன் என்று. ஆனால் அங்கே ரணில் விக்ரமசிங்க தோற்கடிக்கப்பட்டார். வெற்றியடைந்தது என்னமோ இந்த மஹிந்த ராஜபக்ச வெற்றியடைந்தார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஜனாதிபதி என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருந்தது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது அதே மஹிந்த ராஜபக்ச அடுத்த தேர்தலில், குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்று காலப்பகுதியில் இடம்பெற்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தார். இதற்கு காரணம் யுத்த வெற்றி, அதாவது விடுதலை புலிகளை அழித்தேன் என்ற ஒரு கருத்தியலோடு முன்வைத்திருந்தார். அதன் பின்னர் இடம்பெற்ற தேர்தலிலே படுதோல்வி அடைந்திருந்தார். இருந்தாலும் கோட்டாபய ராஜபக்ச இரண்டு அடுத்த கட்ட தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடம்பெற்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி ஈட்டியிருந்தார். இதற்கு காரணமும் சிறுபான்மையினம், அதாவது தமிழர்கள், தமிழ் பேசுகின்றவர்களுக்கு எதிரான கருத்தியல் தான். அதுவும் இந்த ஏப்ரல் மாத குண்டுவெடிப்பு, ஈஸ்டர் குண்டுவெடிப்பை மையமாக கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்தியலை முன்வைத்து சிங்கள மக்கள் மத்தியிலே தங்கள் தன்னுடைய வாக்கை பெற்றுக் கொண்டிருந்தார். எனவே இப்படியான விடயங்களினால் தான் ராஜபக்ச குடும்பமே ஆட்சி பீடம் ஏறி இருந்தது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது அதே பாணியை மீண்டும் இப்போது ராஜபக்சக்கள் கையாள ஆரம்பித்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலே நாமல் ராஜபக்சவை களம் இறக்கி இருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ச இப்போது தென்னிலங்கையிலே இப்போது தென்னிலங்கையிலே உள்ள தேர்தல் பிரச்சாரங்களில் கலந்து கொள்கின்ற போது, குறிப்பாக காலியிலே இடம்பெற்ற ஒரு தீர்த்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது அவர் குறிப்பிட்ட விடயம் தான் இப்போது அதிகமாக கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழர்களுக்கு அதிகார பரவலாக்கலை வழங்க விடமாட்டேன், வடக்கு கிழக்கை இணைய விடமாட்டேன், இந்த வடக்கு கிழக்கு இணைத்து அதிகார பரவலாக்கத்தை வழங்குவதற்கு விடமாட்டோம், போலீஸ் காணி அதிகாரங்களை நிறைவேற்ற விடமாட்டோம், பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே இப்படி இத்தனை விடயங்களையும் நாங்கள் தடுப்போம், ஒரே நாடு என்ற ரீதியிலே எல்லோரையும் ஒருங்கிணைப்போம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இவை அத்தனையும் எதற்கு பொருந்தும் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க இந்த தன்னுடைய கருத்தாக, அதாவது தமிழ் மக்களுக்கு தீர்வு என்ற கருத்தாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை முன்வைக்கின்றார்.
இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்திற்குள்ளே பறிக்கப்பட்ட அதிகாரங்களை நான் மீண்டும் வழங்குவேன் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிடுகின்றார். அத்தோடு இன்னும் கொஞ்சம் அதிகார பரவலாக்கத்தை நான் பதிமூன்றுக்குள்ளே வழங்கி தமிழர்களுக்கான தீர்வை வழங்கலாம் என்பதுதான் ரணில் விக்ரமசிங்கவுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று சஜித் பிரேமதாசனுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது இந்த வடக்கு கிழக்கை இணைத்து குறிப்பாக பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்பது சஜித் பிரேமதாசனுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கனுடைய கருத்தாக இருப்பது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை தங்களுக்கு வழங்க விருப்பமில்லைதான், ஆனாலும் தமிழ் மக்கள் அதை சொத்தாக எதிர்பார்ப்பதால், தமிழர்களுடைய சொத்து என்றதை நினைப்பதனால் பதிமூன்றை நான் நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கிறேன் என்ற அடிப்படையிலே இந்த மூன்று பேருமே ஒருமித்த கருத்தை, அதாவது பதிமூன்றை நிறைவேற்றுதலும் வடக்கு கிழக்கு பற்றியும் இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்ற சமஷ்டி தீர்வு, சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே சமஷ்டி தீர்வை எந்த ஒரு கட்சிகளும் முன்வைக்கவில்லை. ஆனாலும் பதிமூன்றுக்குள்ளே மட்டுப்படுத்துகின்ற செயற்பாடுகளை அவர்கள் செய்து வருகின்றார்கள். இந்த விடயத்தை எதிர்த்து அல்லது எல்லா குதிரையும் ஒரே பாதையில் ஓடாமல் தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஓடுகின்றேன் என்று காட்டுவதற்காக இப்போது இந்த பதிமூன்றை நடைமுறைப்படுத்த விட மாட்டேன், தமிழர்களுக்கு அதிகார பரவலாக்கலை வழங்க விட மாட்டேன், வடக்கு கிழக்கிற்கு போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்க விட மாட்டேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கின்றார். நாட்டை பிளவுபடுத்த விட மாட்டேன், எனவே இந்த ஒற்றையாட்சியையும் அழிக்க விட மாட்டேன். இது மிக முக்கியமான விடயம். சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய கருத்திலே ஒற்றையாட்சி அரசியலமைப்பை அழிப்பதனூடாகவே தமிழர்களுக்கான தீர்வை வழங்கலாம் என்பது அவர்களுடைய கருத்து. இதற்கும் இப்போது இந்த நாமல் ராஜபக்ச எதிராக கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஒருபோதும் அழிக்க விட மாட்டேன், அப்படி இடம்பெற்றால் நாட்டிலே மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்கும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. எனவே எப்படி ராஜபக்சக்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு ஒரு நயவஞ்சகத்தனம் அல்லது வித்தியாசமான ஒரு நரித்தந்திரத்தை கையாண்டார்களோ தமிழர்களுக்கு எதிரான பரப்புரை அல்லது நாட்டிலே வாழ்கின்ற இன்னும் ஒரு சமூகம், இன்னும் ஒரு இனத்திற்கு எதிரான ஒரு பரப்புரையை மேற்கொண்டு பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றுக் கொண்டாரோ அதே விடயத்தை இப்போது நாமல் ராஜபக்ச இப்போது கையிலே எடுத்திருக்கின்றார். தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரமாக இப்போது அவருடைய பிரச்சாரம் மாறி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பல ஊடகங்களும் இந்த கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றன. அதோடு ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். ஒரு தமிழரை ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், அந்த நிலையை ஏற்படுத்துவோம் என்பதும் அதே நாமல் ராஜபக்ச தான் குறிப்பிட்டிருந்தார். இப்போதும் அதே நாமல் ராஜபக்ச தான் குறிப்பிடுகின்றார். இந்த தமிழர்கள், அதாவது வடக்கு கிழக்குக்கு இந்த அதிகார பரவலாக்கலை வழங்க விட மாட்டோம், காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்க விட மாட்டோம் என்பது இப்போது அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலே அதுவும் ராஜபக்சக்கள் இப்போது வித்தியாசமான, அதுவும் சிங்கள மக்களினுடைய பெருவாரியான வாக்குகளை பெறுவதற்கான இந்த தேர்தல் பிரச்சாரத்தை கையாள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு ஆபத்தான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்க போகின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ வெற்றி பெற்று இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முயல்கின்ற போது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்றுதான் தமிழ் தரப்புகள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த பதிமூன்றிற்குள்ளே மட்டுப்படுத்துகின்ற போது எங்களுக்கு எந்த பிரயோசனமுமே இல்லை. அப்படி இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துகின்ற போது இந்த நாமல் ராஜபக்ச தேர்தல் பிரச்சாரம் குறிப்பிட்டிருந்தார். அதாவது பதிமூன்றை நடைமுறைப்படுத்த விட மாட்டோம், பதிமூன்றுக்கு எதிராக நடந்து கொள்வோம் என்பதை குறிப்பிட்டிருந்த நாமல் ராஜபக்சவுடைய குழு இதற்கு எதிராக ஒரு கிளர்ச்சி செய்யும் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. எனவே இந்த ஏனைய இந்த பதிமூன்றை வழங்குவேன் என்று சொன்னவர்களால் கூட இதை வழங்க முடியாத நிலை ஏற்பட போகின்றது. அப்படியான தேர்தல் பிரச்சாரமாக மாறி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இது நாட்டிற்கு ஒரு ஆபத்தான நிலை. காரணம், இப்போதுதான் ஓரளவின் இந்த ஆட்சி கவிழ்ப்பு, அதுவும் ராஜபக்சங்களுக்கு எதிராக ராஜபக்சக்களை நாட்டை விட்டு விரட்டி அடித்த அந்த ஆட்சி கவிழ்ப்பின் பின்னர் தான் சிங்கள இளைஞர்கள் தமிழ் இளைஞர்களை சேர்த்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் இந்த தமிழ் இளைஞர்களை பார்க்கின்ற போது அவர்கள் வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே இப்போது இந்த கண்ணோட்டம் மாறி வருகின்ற என்று பார்க்கின்ற போது அதற்கும் இப்போது இப்படியான பிரச்சாரங்கள் மூலம் ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு இந்த பெப்ரல் அமைப்பு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்ற என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அமெரிக்காவிலே இடம்பெறுகின்ற தேர்தல் பிரச்சாரங்களை போன்று இலங்கையிலும், அதாவது அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இந்த ஜனநாயகத்தை பின்பற்றி தேர்தல் பிரச்சாரத்தை உருவாக்கிய நாடாக இலங்கை இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக முக்கியமான இந்த முப்பத்தி ஒன்பது பேரிலே ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடுகின்ற மிக முக்கியமான வேட்பாளர்களாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரன், அதே போன்று திலித் ஜெயவீர போன்றவர்கள், அதாவது செல்வந்தராக இருக்கின்ற திலித் ஜெயவீர போன்றவர்களை ஒரே மேடையிலே, இந்த ஆறு பேரையும் ஒரே மேடையிலே ஒருங்கிணைத்து மக்கள் முன்னிலையிலே ஒரு விவாதம் போன்று தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வைக்கப் போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதற்கான அழைப்பை தாங்கள் விடுக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த அழைப்பை விடுக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். இலங்கை மாத்திரமல்ல, சர்வதேசம் முழுவதுமே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். காரணம், வெவ்வேறு கருத்தியல்கள் கொண்ட வெவ்வேறு வேட்பாளர்கள் ஒரே மேடையிலே சங்கமிக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறும். இதிலேயே வைத்துக் கொண்டே யாருடைய கருத்தியல் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பதை மக்களும் புரிந்து கொள்வதாக அமையும். எனவே இந்த விடயத்தை தாங்கள் செய்ய போவதாக இந்த பெப்ரல் அமைப்பும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு வாரங்களிலே இந்த அழைப்பை, அதாவது ஒவ்வொரு இந்த மிக முக்கியமான வேட்பாளர்களுக்கும் இந்த அழைப்பை தாங்கள் விடுக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதிலே தமிழ் பொது வேட்பாளரும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார் என்ற விடயமும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்படுமா அல்லது அனுரவுக்கும் சஜித்துக்கும் இடையிலே நேரடி விவாதம் இடம்பெறும் இடம்பெறும் என்று காலம் கடந்து சென்றது போன்று இதுவும் கடந்து செல்லுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று தேர்தல் சார்ந்து ஒவ்வொரு செய்திகளும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.